அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கு அருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் வள்ளற்பெருமான் அருளிய திருவருட்பா உரைநடை பகுதியில் உபதேச குறிப்புகள் என்ற பகுதியை சிந்தித்து கொண்டு வருகின்றோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள் வேதாகம சிறப்பு பற்றி, வேத ஆகமங்களின் சிறப்பு பற்றி சொல்கிறார்கள். இந்து வேத ஆகமங்களில் மாத்திரம் வேதாகமங்களில் மாத்திரம்தான் ஏமசித்தி, ஏமசித்தின்னா பொன்னுடம்பு, ஏமம்னா பொன் பொன் பொன்னுடம்பாகிறது. தேக சித்தி, தேகம் வந்து அழியாத நிலையை அடையிறது, சித்தி அடையிறது. ஞான சித்தி, அருவமாக ஞான உடம்பே அறிவே உடம்பாக மாறுறது ஞான சித்தி, அருள் ஒளி தேகம் சொல்லலாம். முதலிய சித்திகளை சொல்லி இருக்கின்றது. இந்த வேதங்களே ஆகமங்களில் மட்டும்தான் இந்த மூணு சித்திகளை பற்றி சொல்லியிருக்கிறது, மற்ற எதுலேயுமே சொல்லலை. மற்ற எந்த சமயங்களில் மேற்படி சித்திகளையும் சாகாத கல்வியையும், சாகாத கல்வியை சொல்கிறது வேறு எதுலேயுமே சொல் கல்வியையும் சொல்லவில்லை. ஒருவேளை அப்படி சொல்லி இருக்கிறதாக காணப்படுமாகில் அது இந்து வேதாகமங்களில் சொல்லியிருப்பதின் ஏகதேசங்கள் என்பது உண்மை. அதில் இருக்கிற சொல்லியிருக்கிறது அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா சொல்லியிருப்பாங்க, அவ்வளவுதான். சாகாத்தலை வேகாக்கால் போகா புனல் என்பது, சாகாத்தலை என்பது ஆகாயம், வேகாக்கால் என்பது வாயு காற்று, நாம் சுவாசிக்கும் காற்று. போகா புனல் என்பது அக்னி, சாகாத்தலை என்பது ருத்ரபாகம், ருத்ர தத்துவம். வேகாக்கால் என்பது வேகாக்கால் என்பது மகேஸ்வர பாகம், மகேஸ்வர தத்துவம்னா தொண்டை பகுதி, இதுதான் மகேஸ்வர பாகம், மகேஸ்வர தத்துவம். போகா புனல் என்பது சதாசிவ பாகம், சதாசிவ தத்துவம். சதாசிவங்கிறது அந்த அண்ணாக்கள் இருக்குதுங்களா, அந்த கீழே இருக்கிறது, அதுக்கு தான் சதாசிவம் பேர். அது போகா புனல் என்பது அந்த சதாசிவ பாகம், சதாசிவ தத்துவம். இம்மூன்றும் வேகாக்கள் என்பது மகேஸ்வர பாகம், மகேஸ்வர தத்துவம், அது சொல்லிட்டோம்.
சாகாத்தலை என்பது அக் சாகாத்தலை என்பது ருத்ரபாகம், ருத்ர தத்துவம். ருத்ரன்னா இருதய பாகத்தில் இருக்கிறது ருத்ரபாகம், அதுதான் ருத்ரன் சொல்கிறது. அங்கே அக்னி இருக்குது, அதுதான் சாகாத்தலை. அது வந்து ருத்ரபாகம், அது ருத்ர தத்துவம், அதுதான் சாகாத்தலையை கொடுக்கறது. இம்மூன்றும் சாகா கல்வியை தெரிக்கின் தெரிவிக்கின்றது. இந்த ருத்ரபாகம், ருத் மகேஸ்வர பாகம், சதாசிவ பாகம், இந்த மூன்றும் தான் சாகா கல்வியை தெரிவிக்கிறது என்று வள்ளல் பெருமான் சொல்கிறார்கள். ஆத்ம தத்துவ தத்துவ ஆதி சிவகரணம் முப்பத்தாறும் நிர்மல குரு துரியாதீதம் ஏழும் சேர்ந்து ஆன நிலை நாற்பத்தி மூணில் ஒவ்வொரு நிலையிலும் இவைகள் உண்டு. ஒவ்வொரு நிலையிலும் இந்த மூணு தத்துவங்களும் உண்டு சொல்கிறார்கள், உண்டு என்று சொல்கிறார்கள். மேலும் சாகாத்தலை வேகாக்கால் போகா புனல் என்கிற தத்துவங்கள் பிண்டத்தில் நாலு இடத்திலும் அண்டத்தில் நாலு இடத்திலும் ஆக எட்டு இடத்திலும் இவு இந்த மூணும் உண்டு. நாலும் இவைகள் எட்டு இடத்தில் இருக்குது. இந்த போ சாகாத்தலை வேகாக்கால் போகா புனல் என்கிறது நான் அண்டத்தில் ஆகாயத்தில் நாலு இடத்திலுமே நம்ம உடம்புலே நாலு இடத்திலும் ஆக எட்டு இடத்திலும் இருக்கிறது என்று வள்ளல் பெருமான் சொல்கிறார்கள். இவைகள் பிண்ட ருத்திரர்கள், அண்டருத்திரர்கள் முதலிய ருத்திர மகேஸ்வர சதாசிவ பே பேதம் என்று அறிந்து கொள்ள வேண்டும். சாகா கல்வி குறித்த இந்த நாற்பத்து மூன்று நிலைகளில் முதல் நிலையின் அனுபவத்தை பெற்றுக்கொண்டவன் பிரம்மன். அவனுக்கு ஆயுசு ஒரு கற்பம். இப்படி நாற்பத்தி மூணு நிலைகளும் ஏறி அனுபவத்தை பெற்றவன் காலங்கடந்தவன், காலரகிதன். சாகாத்தாளை வேகாக்கால் போகாப்புணல் என்பவற்றிற்கு பொருள் சிலர் உப்பு வகைகளின் பேதமென்று சொல்லுவது தவறு. இவைகளின் உண்மை பொருளை மேற்குறித்தபடி யோக காட்சிகளில் அனுபவிக்கலாம். அந்த யோக மார்க்கத்தில் நாம் அனுபவிக்கலாம் சொல்கிறாங்க. யோக காட்சியில் நமக்கு அனுபவிக்கலாம்ட்டு. ஆகையால் இவைகள் யோக அனுபவங்களை என்று அறிந்து கொள்ள வேண்டும். மூவகை சித்தி வகைகளை சொல்கிறார்கள். கர்ம சித்தி, யோக சித்தி, ஞான சித்தி என சித்தி வகைகள் மூன்றாகும். கர்ம சித்தியாவது, கர்ம சித்திங்கிறது அனிமா. அனிமான்னா துரும்பை மேருவாக்குவது. சும்மா சின்னதாக துரும்பாக இருக்கிறது மேருவாக பெரிய மலை, மேருன்னா மலை, மலை மாதிரி ஆக்கிறது. மகிமா, மகிமாங்கிறது மேரு, மேருன்னா மலை, மலை மாதிரி இருக்கிறது துரும்பா, சின்ன துரும்பா ஆக்கிறது. கரிமா, கரிமான்னா மேருவை ஒன்றும் இல்லாமல் செய்கிறது. மேருன்னா மலை, மலை வந்து அந்த இடத்துல ஒன்றுமே இல்லாதையே செஞ்சிடுறது, அதுக்கு கரிமான் பேர். லகிமா, லகிமா என்று என்றால் ஒன்றும் இல்லாத இடத்தில் அநேகங்களாக செய்கிறது. ஒன்றும் இல்லாத இடத்தில் லகிமான்னா ஒன்றும் இல்லாத இடத்தில் நிறைய அநேகமாக இருக்கிறதாக செய்கின்றது. பிராப்தி, பிராப்தினா வேண்டுவன அடைதல், நாம் என்ன வேணுமோ அதை அடையிறது, நம்ம நினச்சதை அடையிறது. ஈசத்துவம், ஈசத்துவம் என்பது குளிகை வல்லபத்தால் எங்கும் செல்கிறது. குளிகைன்னா வள்ளற்பெருமான் அந்த காலத்தில் அவங்க இருந்ததாக குளிகை இருந்ததாக சொல்லுவாங்க. அந்த குளிகையினால் அந்த வல்லபத்தால் உலகம் எங்கே வேணாலும் போக முடியும், எந்த இடத்துல வேணாலும் அப்படி வல்லபத்தை கொடுக்கறது அந்த குளிகை. ஈசத்துவம்னு வேறு அதுக்கு. பிரகாமியம், பிரகாமியம்னா பரகாய பிரவேசம், கூடு விட்டு கூடு பாய்தல். பிர பிரகாமியம்னா பரகாய பிரவேசம்னா ஒரு உடம்பிலிருந்து இன்னொரு உடம்பிற்கு போய் கூடு விட்டு கூடு பாய்கிறது. அது திருமூலர் வந்து ஒரு மாடு மேய்க்கிறவனோடத்தில் அவன் இறந்து கிடந்தது, பாம்பு தீண்டி இறந்து கிடந்ததை பார்த்து மாடுகள் எல்லாம் அழுதுக அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்து இரக்கத்தால் தன்னோட உடம்பு ஒரு மரப்பொந்தில் ஒளிச்சு வச்சுட்டு தன்னோட உயிரை வந்து அந்த மூலன்கிற அந்த உடம்புல போய் புகுந்துக்கிட்டுக்காரு. அப்போது அதனால தான் அவருக்கு மூலன் வேறு, அந்த அவன் பேர் மாடு மேய்க்கிறவன் பேர் மூலன். அதனால் அந்த உடம்பு அது இருந்தது. அதை வந்து சுத்த அசுத்தமாக, அதாவது ம இது மதுவெல்லாம் குடித்து உடம்புக்கு பீடியெல்லாம் குடித்து உடம்பு கெட்டு போய் கிடந்த உடம்பை சுத்தமாக பண் பண்ணிக்கிறாரு அவர் போயிருந்து. அப்புறம் மறுபடியும் தன் உடம்புக்கு பார்க்குற போது அந்த உடம்பு இல்லாத எங்கேயோ இறைவன் மறைச்சிட்றாரு. அதனால் அந்த உடம்பையும் சுத்த தேகமாக மாற்றி அப்போ திருமூலன் என்ற பெயரோடு அந்த திருமந்திரத்தை நமக்கு அருள்வதற்காக பெருமான் அவர்களை இந்த திருவிளையாடலை செய்துள்ளார்கள். இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.